வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு MNC நிறுவனத்தில் நிரந்தர வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு பார்க்க போகிறோம். அதனால் டாப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வேலையை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஐடி நிறுவனத்தோட வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கணும் ஆசையாக இருக்கா? ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, லோ சேலரி வாங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நான் காலேஜ் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஐடிலேருந்து ஐடி துறைக்கு மாறணுமா? அதோட ஃப்ரீ ட்ரைனிங்கோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமொபைலோட கம்பெனி தான். இந்த நிறுவனம் சென்னையில் ஒரகடம் லொக்கேஷனில் தான் இருக்குது. இந்த வேலை வாய்ப்புக்கு யார் யாருன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா 12th, ITI, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 19 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கிற ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. டைமிங் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட் இருக்கும், 3 ஷிஃப்ட்டு. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாதம் 16,000 வரைக்கும் வரும் சொல்லியிருக்காங்க. இது போக ESI, PF, food இதெல்லாமே டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க. இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாகவே இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல நிரந்தர வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவது நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு MNC நிறுவனத்தில் ஒரு பல்க்கு ஹியரிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் BE, diploma, ITI படித்தவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 30 வயசுக்கு கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 16,000 வரைக்கும் கையில் கிடைக்கும். நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரகடம் தான். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 3 ஷிஃப்ட்டு இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஒவ்வொரு ஷிஃப்ட்டில் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் கீழே கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணிக்குள்ளே கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான தகவல்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாகவே இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்பில் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புனால ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இதுபோல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி இலவச வேலைவாய்ப்பு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். Thank you.